ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அண்ட் இபிஎஸ் கை கோக்க போகிறாங்க. இருவரும் இணைந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஒற்றை தலைமையை நீ நியமனப்படுத்த போகிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவல்கள் வெளியாகிருக்குங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஓபிஎஸ் இபிஎஸ்னு பிரிஞ்சுட்டாங்களே, திரும்பி ஒன்று சேர்றாங்களா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாங்க. ஆமாங்க, அதற்கான தகவல் தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏன் எப்படி நடந்தது இந்த அதிர்ச்சியான தகவல் அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா தனது ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் திமுகவோட பி டீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் போய் ஆதரவுகள் தெரிவித்தாங்க, டிடிவி கிட்ட போய் ஆதரவு தெரிவித்தாங்க. பட் டிடிவி கிட்ட போயிட்டும் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிடிவி சந்தித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்த பதிலடி தாங்க திரும்பவும் இபிஎஸ் கிட்ட ஓபிஎஸ் சேர வச்சதுக்கான காரணங்க. என்னங்க பதிலடி வந்தது அப்படின்னா, சசிகலா அம்மையார் சின்னம்மையார் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் என்னதான் எங்ககிட்ட வந்தாலும் எனக்கும் ஓபிஎஸ்க்கும் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. அதற்கான தீர்வுகள் எல்லாமே கண்டால் மட்டுமே தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஒற்றை தலைமையை நடத்தி ஓபிஎஸ் கூட சேர்ந்து செயல்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் இதற்கெல்லாம் தயாராக இல்லைங்க. ஓபிஎஸ் ஒரு பதவி வெறி பிடிச்ச பச்சுவந்தி அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கெல்லாம் இணங்க மாட்டார் அப்படின்ற அறிவிப்புகள் எல்லாம் வெளியே இருக்குங்க. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி ப்ளஸ் சசிகலா அம்மையார்கிட்ட போ செல்லலாம்னு சொல்லக்கூட வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களாக ஓபிஎஸ் கிட்ட இருந்த வைத்தியலிங்கம், அப்புறம் ஜேடிசி பிரபாகரன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எங்களால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை விரும்பலைங்க. அதாவது ஓபிஎஸ் கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம டிடிவி தினகரன் அவங்ககிட்டலாம் சேர வேணாங்க, நம்ம அதற்கு மாற பரஸ்பர நல்லுறவு மட்டும் வச்சுக்கலாங்க, நட்போட இருக்கலாம், வந்து நாம் அவங்க கூட இணைஞ்சு ஒத்து ஒற்றை தலைமையில் நம்ம செயல்பட முடியாதுங்க அப்படின்னு சொன்னாருங்க. அதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மசியறதா தெரிலைங்க. இல்லை நான் டிடிவியும் சசிகலா அம்மையாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியில் சேர்த்து ஒற்றை தலைமையாக வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான செய்தியெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரயோஜனம் இல்லாத இப்போ போயிடுச்சுங்க. ஏன்னா முக்கிய நபர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் பக்கம் வந்துட்டாங்க. இந்த இபிஎஸ் பக்கம் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட நிலைமை கவலைக்கிடமாக ஆயிடுச்சுங்க. சபரிசனை போய் சந்திச்சாருங்க. அப்போ பேட்டியமாக ஆகிட்டுக்குமோ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆதரவுகளே இல்லைங்க. இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓ இபிஎஸ் கிட்ட சேர்ந்தால் மட்டுமே தான் வாழ்வு அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் இருக்காருங்க. இல்லை அப்படின்னா ஓபிஎஸோட அரசியல் நிலைமை அவ்வளோதாங்க முடிஞ்சதுங்க. திருப்பியும் டீ ஆற்ற தாங்க வழி அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் சேனல் நம்ம யூடியூப் சேனலுங்களில் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இல்லை செய்தியில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தனிமையாக விட்டபடி இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிப்பார். இபிஎஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருணை உள்ள ஒரு மனிதர், அதாவது தென்னாட்டு சிங்கம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.